எங்கள் ஊரில் ஒருத்தர் இறந்துட்டாருமா, ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அவரை பாடெல்லாம் செஞ்சு, சவுக்கு கழி பச்சை கழி தானே, பாடை செஞ்சு வாழைப்பட்டெல்லாம் போட்டு பூவெல்லாம் குத்தி அவரை தூக்கிட்டு போனாங்க. அவங்க மனைவி அழுதுகிட்டே போனாங்க. முன்னாடி அழுதுட்டு போனாங்க. அந்த பாடை பச்சை கழியில் அது கரண்ட் கம்பியில் பட்டுடுச்சு. கரண்ட் கம்பியில் பட்டு ஷாக் ஆகி அந்த மனுஷன் எழுந்துட்டார். எழுந்துட்டாருங்க, உயிர் வந்துச்சு. எல்லாம் பயந்துட்டு ஓடுறாங்க. அவர் எழுந்து என்னடா என்னடா அப்படின்னா, இல்லைங்க செத்து போயிட்டீங்க, உங்களை தூக்கிட்டு வந்தோம் அப்படியா சொல்லி அவர் எழுந்து வந்துட்டார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு உண்மையிலே செத்து விட்டார். மறுபடியும் மறுபடியும் அதே போல் பாடை கட்டினாங்க, பச்சை கழி வாழை மட்டை எல்லாம் வச்சு கட்டி அவரை தூக்கிட்டு போகிறாங்க. அந்த கரண்ட் கம்பியில் இடிச்சு தானே போன தடவை பொழைச்சிட்டாரு. அவங்க மனைவி முன்னாடியே போய் கரண்ட் கம்பியில் படாமல் பார்த்து பார்த்து கரண்ட் கம்பியில் படாமல் தூக்கிட்டு போங்கண்ணா. எவ்வளோ அன்பு பாரு, மறுபடியும் வந்துட போறான்டான்னு. அந்த மாதிரியும் சில பேர் இருக்கிறாங்கம்மா. நம்ம உலகம் இப்படி தானே இருக்குது, நாம் என்ன பண்ண முடியும்?